ஓகே, பார்த்தீங்கன்னா வந்து இதுதான்.
இதை எப்படிங்க, இதை எப்படிங்க, இதை எப்படிங்க?
சரி, அண்ணி ஒரு பாட்டு ஒன்று பாடுங்க அம்மாவோட சேர்ந்து.
ஓடிட்டானா? மஞ்சள் உப்பெல்லாம் போட்டு புரட்டிட்டோம். இப்போ நாங்கள்
ஃபஸ்ட்டு சின்ன படி.
கொஞ்சம் மண்ணியா விடுங்க.
கொதிச்சு போட்டு.
அம்மா அதே போட்டுட்டீங்களோ?
ஓ ம் இங்கே என்ன வேற லெவலில் வந்துட்டேன். விடுங்க. அண்ணியும் சரியில்லை, அண்ணியும் சாப்பிடத்தானே வேணும். மற்ற முரல் மீன் வந்து கறி வைக்கிறது.
ஹாய் பாய்
ஹாய் காயோஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் காயந்தன்.
நான் கௌதம்.
ம் நீங்கள்?
அம்மா.
அண்ணி பேர் இல்லையே உங்களுக்கு?
ஓகே அண்ணி ஏன்சிகா. ஓகே, இன்றைய தினம் வந்து ஒரு சமையல் ஒன்று செய்ய போகிறோம்.
ஜான்ஸ்கா.
நான் அதுக்காக நாங்கள் வந்து நிற்கிறோம். இதில் அதுவும் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த மீனை ஏற்றி காட்டுங்க.
ம்
ம் வாழை மீனா
வாழை மீன். முரல் மீன்.
முறை
முரல் மீன் இதை காட்டுங்க. ஓகே, பார்த்தீங்கன்னா வந்து இதுதான்
பாருங்க மீன் எப்படி தான், எப்படிங்க, எப்படிங்க?
அப்படி
இது கவர்த்தட்ட அளவு வேறும் போல இருக்கு அந்த மீன் என்ன.
கவுதத்துக்கு தம்பி மாதிரி இருக்கு.
அதுதான் தம்பி.
ஓகே, அங்கே கொண்டு வையா. ஓகே, அதுதான் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா முரல் மீன் குழம்பும் மற்றது பொரியலும் மற்றது பார்த்தீங்கன்னா வளமையாக செய்கிறது எப்போ இருந்துட்டு புட்டும் வந்து நாங்கள் செய்ய போகிறோம்.
சரி, மீனை பாருங்கோ.
அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் அம்மா எடுத்து வச்சுக்கிறேன். ஏன்னாம்மா எல்லாம் எடுத்து வச்சுக்கிறேன்.
ஓ,
ஓகே, வீடியோக்கு போகிறதுக்கு முதல்ல வந்து எங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வாங்கினீங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டன் கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் பெறும். இப்போ பார்த்தீங்கன்னா அம்மா தேவையான பொருட்கள் சொல்கிறீங்களே.
இது எடுங்க மூடிய கருக போகுது. ஓ, இதை பார்த்தீங்கன்னா ரெண்டு முரல், முதல் ரெண்டு முரல் கையில் வச்சிருக்கிறோம்.
ம் சரி, ஓகே. ரெண்டு முரலை காட்டுங்க. ஓகே. ம்
அரை கிலோ அரிசிமா, புளி, புளி, பால், வெங்காயம், பச்சை
அரிசிமா. ம் கிட்ட கொண்டு வந்தாங்க. புளி, பால்.
மிளகாய், தேங்காய் பூ, உப்பு தூள், பெருஞ்சீரகம்.
மிளகாய், கருகப்பமிளை, தேங்காய் பூ,
ஓகே சரி, ஓகே.
தேங்காய் எண்ணெய் எடுத்து கொண்டு வரோம்.
இப்போ நான் பார்த்தீங்கன்னா நான் தான் வீடியோ எடுக்க போகிறேன்.
நீட்டுப்பட்டு
இப்போ கௌதம் வந்து அம்மாவோட நின்று கழிச்சு பம்பளை சிரிக்க போகிறேன்.
சிரிக்க
சிரிக்கப்பா சுடு தண்ணி கொதிச்சுட்டு எடுத்துட்டோம்.
சரி, ஓகே. ம் ஐயா, ஏன் கௌசியன் சிரிக்கிறீங்க?
கொஞ்சம் உப்பு போடுவோம்.
சும்மா தான்.
ம்
சும்மா கலைக்க மாட்டேனா?
ஆ
தாங்க மீனை நான் வெட்டி கொண்டு வரட்டுக்கோ போய் கொடுப்போம்.
ஓ, இது அண்ணிட்ட நீங்கள் கொடுங்க, புட்டா வைக்கட்டும். அண்ணி சும்மா நினைக்கிறேன்.
ம்
ம்
தண்ணி குடி குடி.
ம்
ஆ
தண்ணி குடிச்சிட்டு வந்தா நான் பழிக்கிறேன் பாத்தீங்க.
ம்
அம்மா தண்ணி மட்டும்.
சரி, இந்தாங்க நீங்கள் குழாய்ங்க மாவு.
சரி, ஓகே. பார்த்தீங்கன்னா அண்ணி வந்து புட்டா அவிக்கட்டும். நாங்கள் புட்டு வந்து நாங்கள் அவிச்சது எல்லாருக்குமே தெரியும் தானே.
சரி, குழாய்ங்க
புட்டா வச்சு நாங்கள் அதை காட்ட வேணாம். இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா மீன் வந்து அம்மா வெட்ட போகிறா.
வெட்டி கொண்டு வரோண்ணா.
வெட்டினோன்னே பார்ப்போமா. பார்த்தீங்கன்னா நாங்கள் அம்மா வந்து நீட்டாக வெட்டி எடுத்துட்டேன் அம்மா.
அம்மா வந்து பொரிச்சு நாங்கள் பொரிப்போம் இதை.
இங்கே பாருங்க, நாங்கள் கொஞ்சம் பொரிக்கிற கிடப்போம் என்ன.
ம் ஓ
பாருங்க, பெரிய மீனாக பொரிப்போம்.
அம்மா இதில் அந்த சினையும் எடுங்க, சினையும்.
ஆமாம், இதை நீங்கள் ரெண்டு துண்டா வெட்டிக்கலாம், பெருசாக வந்துட்டு.
அது நாங்கள் உங்களுக்கு வச்சு நாங்கள்
அன்னைக்கு அன்னைக்கு
சீ இங்கே அன்னிக்காமடா. ஐயோ.
அம்மா இதை எடுங்க. சினை
காணும் என்ன பொரிக்க
ஆ காணும் காணும்.
என்ன பையன் எனக்கு சொல்றீங்க?
அண்ணி வந்து அண்ணாக்கு மட்டும் எடுக்க போறா. கவனம் அம்மா.
கொண்டு போப்போம் நான் தான் இப்போ.
ஓ
இல்ல சும்மா
ம்
அது சாப்பிட மாட்டாரு. அவ சூழ மீனை சாப்பிடும்.
கைதெல்லாம் பிடிச்ச பாலம்.
வாழை மீன். கவத்து பிடிச்சது என்ன?
வாழை.
நெத்தலி. கவத்த மாதிரி.
சரி, நாங்கள் புட்டு வர போவோம் என்ன?
கலாச்சிட்டோம்.
ஓ புட்டு வந்து நாங்கள் இனிமேல் செய்கிறத காட்ட மாட்டோம். ஏண்டா அது 2000 தான் காட்டிட்டோம் இதோட.
நாங்கள் கடைக்கு தானே போகிறோம்,
ம்
ஏன்னா நீங்க செஞ்ச
ஒரே புட்டா காட்டல தான்.
ஓ
வீடியோ 2000 பேர்.
ம்
சும்மா சொல்கிறேன்.
சாப்பிடல.
ம் கொத்துங்க கொத்துங்க அவசியம்.
அவன் அப்படி கொத்தினா மேசை முறிஞ்சிடுங்க.
ஃபோ
அவ
ம் ஆமாம், இதை சட்டியை வைங்க. இங்கே இருங்க மஞ்சள், அடுத்து உப்பு.
இந்தியாவில் ரெண்டு ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா புட்டு கேட்டுக்கொண்டே நிற்கிறார்.
ம் ஆ வடிவா பிரட்டுங்க கொஞ்சம்.
இது சார்.
மதியம் சாப்பாடு கொடுக்கிற போது.
ம்
சின்ன
சரி அண்ணி ஒரு பாட்டு ஒன்று பாடுங்க ஒரு அம்மாவோட சேர்ந்து.
ஐயோ,
அங்கே ஓடிட்டான் அவன்.
ம்
அவன் ஓடிட்டான்.
ஃபர்ஸ்ட் தான் பிடிங்க சின்ன.
ம் இல்லை கவுத்துக்கு தான் சினையா?
கடல்ல
ஓ
மீன் சினை.
கடல்ல உயிரோடு இருந்த மீனை கொண்டாந்து சாப்பாட்டிட்டீங்க.
ம்
கதைக்கு கதையில
ஓ மீனடா பாவம்டாப்பா.
என்ன செய்யறது
ம்
ஃபர்ஸ்ட் சின்ன படிச்சாதான் விட்டா மாமா.
பார்த்தீங்களா? இருக்கிற ஒரு சீனை அதுக்கு எவ்வளவு பாடுபடுறாங்க ஒரு மணி.
இல்லை, மஞ்சள் உப்பெல்லாம் போட்டு புரட்டிட்டோம்.
ம்
இப்போ நாங்கள்
ஃபர்ஸ்ட் சினிய படி,
கொஞ்சம் மண்ணே விடுங்க,
பொரிச்சு போடுவோம். மஞ்சள் உப்பெல்லாம் போட்டு புரட்டிட்டோம். இப்போ நாங்கள்
ஃபர்ஸ்ட் சினிய படி.
கொஞ்சம் மண்ணே விடுங்க.
பொரிச்சு போடுவோம்.
எண்ணெய் ஆமாம், எண்ணெய் விடுங்க.
ஓ சட்டி சூடாயிட்டு மண் பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த இதுக்கெல்லாம் எண்ணெய் எடுத்துன்னு வந்துடுறாங்க.
சூடாயிட்டு போல. ம் ஓகே காணும் காணும் காணும்.
அம்மா சினிய
என்ன என்ன இந்த விலைக்கு நீங்கள் எண்ணெயை வந்து விளாத்த போடுறீங்களே? நான் மனசாட்சி இல்லாமல்.
சினிய அம்மா என்ன இல்லை செய்கிறவ.
ம் ம்
ஆ நானா என்ன நல்லா செய்யுது இது
என்னம்மா இதுல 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 வேர்க்குது.
ம்
அது இருக்குது.
ஃபர்ஸ்ட்
உண்மையில என்ன அமைச்சல என்ன
ம் என்ன வெயில் டாப்பா அண்ணி எப்படி இருக்கு வெயில் இந்த முறை?
ஃபர்ஸ்ட் சினிய போடுங்க.
ம்
கதைக்கு
நான் தண்ணி குடிச்சு களைச்சிட்டேன்.
கவத்துக்கு மட்டுமே இருக்காது தெரியுமோ? ஆ மெல்லி எப்படி என்னபடியாவே இருக்காது ஹவுஸ் எனக்கு.
என்ன குளிர்.
மெல்லிய வழி என்ன இருக்கா?
ம்
சினிய போடுங்க.
ஆமாம் மீனை போடலாம் போலேக்கம்மா.
ஆ என்ன அதுதான்டா போட கிளம்பா கிளம்பா
ஓ நான் கொஞ்சம் அப்புறம் பார்ப்பேன்.
ம் சரி ஓகே.
புட்டை கொத்திட்டீங்களா?
ஓ
இங்கே புட்டு வந்து நாங்கள் எல்லாம் கொத்தி எடுத்தாச்சா?
என்ன வடிவா இருக்கு
ஆ.
கௌத்திரியா புட்டி கருப்பு
அது
இது கருத்த புட்டு.
இது ப்ரௌன் புக், இது ப்ரௌன் புக்.
ஆ ம் சரி ஓகே, நாங்கள் மீன் போடக்க பார்ப்போம்மா.
பொடிச்சிட்டு அப்புறம் பார்ப்போம்.
பார்த்தீங்கன்னா நாங்கள் பொரிப்போம் என்னம்மா? கோணம் அம்மா.
தொழில் இல்லை.
Right okay. பார்த்தீங்கன்னா வினுசு வந்து சாப்பிட்றதுக்கு வந்து நிற்கிறேன். சரியோ?
ஒழிச்சு நிற்கிறாரு என்ன?
ஆ
அப்படியே போடுவோம் என்ன எல்லாத்தையும்.
ஓ எல்லாத்தையும் போடுங்கம்மா.
சின்னிய போடுறாங்க.
ஆனால் ஒரு மீன் பஜ்ஜி தானே 350 ரூபா. என்ன மீன் சாப்பாடு என்ன என்னம்மா?
ம்
இந்த அப்படி ஒரு மீன் பஜ்ஜி தான்.
ம் ஆ இது என்ன விலை?
எது இது?
இது என்ன விலை?
50 ரூபா.
சரி
ஒன்று 150 ரூபா. ஏன்னா 300 ரூபா என்ன? டேய் என்ன அப்படி பராக்கு?
இப்போ எங்க 50 ரூபான்னு சொன்னேன்.
சும்மாதான் கவுது தானே அந்த நெய்.
மூடியக்கா.
ஆமா அதே போட்டுட்டீங்களோ?
ஓ
ஆச்சு கருவு போகுது.
சரி,
சரி ஓகே. மற்றது பார்த்தீங்க ஆமாம், இன்னும் ஒரு சட்டி போட்டிருந்தா அதுக்குள்ளே வச்சுக்கலாமாம்மா.
என்ன ஒரு சட்டியை கொடுப்போம்.
ஆ சரி, ஓகே. கௌசியன் இப்போ பார்த்தீங்கன்னா வாழை இலையில சாப்பிட போகிறோம், நம்ம எடுத்து கொண்டு வர போகிறோம் நம்ம. ஓகே, பார்த்தீங்கன்னா நல்லா பொரிஞ்சு கொண்டு வந்துட்டுனாம்மா, நாங்கள் எடுப்போமா? ம், இங்கே என்ன வேறு லெவலில் வந்துட்டேன்.
சரி,
அன்றைக்கி வேணுமா பொரிச்ச மீன்? தேவையில்லை என்ன?
வேணாம்.
இங்கே பாருங்க, நாங்கள் இனி
ம்.
நீங்க தரவும் மாட்டீங்கன்னு தெரியும்,
ம்.
பெருஞ்சீரகமும் கடுகும் போடுவோமா?
வேணாம்.
என்ன கிடக்கு இதுக்குள்ள?
கிடக்கு
ம். மீன் பொரிச்ச இன்னைக்கு போடலாமா எப்படி?
பால் சேர்த்து
ம், பறக்குதம்மா.
கருவேப்பிலையும் போடுவோம்.
அம்மா அப்போ நிற்கக்கூடாது. அண்ணியை விடுங்கம்மா சமைக்கிறாக்கு, சும்மா நிற்கிறா. வந்து வந்து
சமைக்கிற
நான் சமைச்சு
நின்றுட்டு பிறகு 2 நாளைக்கு.
அவ ஒரு நின்றாலும் இல்லை.
ம்,
சமைச்சு முடிஞ்சு.
இங்கே வருங்க. இல்லை வாசமாக இருக்கு. நம்ம மீன் பொரிச்ச எதுக்குள்ள செய்தது. ம், மீனை போடுங்க.
கொடுங்க. மீனை விட இப்போ மீனை போட்டுட்டு தான்.
அண்டைக்கு நல்லா வரும் கறி, என்ன பார்க்க தெரியுது.
சரி, நல்லா இதுக்கு வதங்கக்கூடாது.
ம், சரி, ஓகே.
நாங்கள் மீனை போடுவோம். என்ன புளி எடுங்க.
அம்மா சில பேர் மீனை பொரிச்சுட்டு கறிக்கு போட்டு காய்ச்சிடும்.
ம் ம் அப்படியும் காய்ச்சலாம்.
அது நல்லா இருக்கும்.
சரி, நாங்கள் இப்போ புளி விடுவோம்.
அம்மா கொஞ்சம் எண்ணெய் தான் போடுவா, அதுக்குள்ளே மீனையும் பொரிச்சு காய்ச்சிருந்தா என்னம்மா?
அம்மா என்ன தலை எறிவான்னு தெரியா?
உப்பையும் போடுவோம்.
ம்.
உப்பையும் போடுவோம். உப்பையும் போட்டு நாங்கள் இதை மூடி வைப்போம். என்ன?
ஓ, கவம் வந்து வீடியோ எடுக்கிறேன். எங்கே போயிட்டு வரீங்களா வாசியான்?
சரி
அப்பமா
ம்,
சரி, நாங்கள் இப்போ மூடிட்டு கொஞ்சம் தலை துறப்போமா?
ஓகே. இங்கே பாருங்க பொரிச்ச மீன். கௌசியன் தாங்க பொரிச்ச மீன் வேணாமா உங்களுக்கு?
ஆமா,
ம்,
முழுசா ஒன்று எடுத்து சாப்பிடுவீங்கன்னு பார்த்தா வேணான்னு சொல்றீங்க.
அதுதான்.
சரி, நாங்கள் மூடி கூடாதான்.
சரி, ஓகே.
சரி.
நாங்கள் கொதிச்சு கொண்டு வர பார்ப்போம் வேணாம்மா.
ஆ,
ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்கள் நல்லா வடிவா இதாக வந்துட்டுனாம்மா.
பாலை கடுத்து நாங்கள் இல்லைடா இன்னும் கொஞ்சம் மூடி விட்டேன்.
அவங்க கண் வழியால் வந்துட்டு
பிதுங்கிட்டு
கண் வந்து பிதுங்கிட்டு ஒரு ஆள் வந்தாம்மா படியா வந்து வந்து பார்த்து கொண்டு போகிறேன். இப்போ
அதுதான்
சமையல் முடியும்.
சாப்பிடுவோம்னா இந்த யோசிக்கிறேன் வேண்டாம் வரையிலேண்டு.
அதான் நான் பார்த்து
ம் ம்.
அவ டியூஷன் போயிட்டு
பால் கொண்டு வர இல்லையாம்மா?
கொண்டு வரேன்.
சரி சரி, இதுக்குள்ளே ஊற்றுங்கோ. நான் ஏன் பால் போட்டு தான் அவியுதுண்டு பால் விட்டு.
இல்லை இல்லை, புளி உப்புளி அவிச்சு போட்டு இதனால நல்ல எல்லாம் சேர்ந்துடும்.
ம் ம்.
சரி, தூளை போடுங்க பாருன்னா
கொதிச்சு கொண்டு வர இல்லை போடணும் தூள்.
கொதிக்கணும்.
ம்.
நான் பாருங்க கல்லு வீட்டை.
ஓகே, பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சு கொண்டு வருதே அம்மா.
ஓ, நாங்கள் தூள் போடுவோம்.
ம், சரியா. இங்கே வேணும் நல்லா கொதிச்சு கொண்டா வருதா? தூளை போடுங்கள். அண்ணிண்ட வடிவா கதைக்க மாட்டான் என்னத்துக்காண்டி அண்ணி?
என்ன செய்ய?
வேதரக்காவான் வைக்கே இல்லை
ம், வெக்க கூட்டிட்டாதான் பிரச்சனை.
கொடுங்க.
போடுவோமே.
நான் அழுவுறேன் பக்க குடும்பமெல்லாமே இருக்குது.
ம் அழுது பட்டிக்கலையா?
ம்.
ம் கௌசிகன் உனக்கு வேர்க்காதாம்மா? என்னதுக்காண்டி
யாருக்கு
ஃபேனும் போடலாதா
கவதத்துக்கு?
அவர் மோங்களை கழுவி நிற்கிறார்.
கரண்ட்?
ஆ உங்களுக்கு வேர்க்கிறதோ? வேர்க்கிறதே இல்லையோ? ம் சரி. கௌதம் சின்ன சாப்பிட்டான் போல காண இல்லை.
அந்த மூடுவோம். தோல் போட்டுட்டு மூடுவோமே.
நீங்க தான் சாப்பிட்டீங்களா அவருக்கு கொடுக்காம?
ம்
என்ன கௌதம்?
ஓகே, வேணா கொதிச்சு கொண்டு இருக்க பார்ப்போம்.
அதனால இதுல கௌதத்துக்கு மூன்று மீன்.
என்னங்கோ?
எரியுங்க அடுப்ப.
ம் சரி. பார்த்தீங்கன்னா இப்போ கறி வந்து ரெடி ஆகுது என்ன?
நாங்கள் ராக்குவோம்.
ம் சரி ஓகே. கௌசிகன், நாங்கள் என்ன செய்ய போகிறோம் சொல்லுவோம். நாங்கள் குட்டை போடுவோம் சரியோ?
வந்து காட்டுங்க அவன்.
என்ன
ம் கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க மினஸ். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள்
அம்மா நல்ல ஊர் பச்சை மிளகா தானே முழுசு முழுசா போட்டுருக்கு.
முழுசு முழுசாக போட்டு வைப்போம்.
தானம்மா இந்த கணக்கை சாப்பிட மாட்டோம் மொத்தம். மீனை வையுங்க பார்ப்போம் அம்மா, பொரிச்ச மீன்.
சொல்றா அதை பாப்போம் இருக்கா?
ம் சரி.
ம் ஓகே. ம் ரைட் காணும். மீன் தான் கொஞ்சம் வடிவில்லாத கிடக்கு போல எனக்கு பார்க்க.
முதல் மீன்
சரி ஓகே. கறியை பார்த்தீங்கன்னா அப்படியே கொண்டு வந்து வடிவா விடுங்க கொஞ்சம் ஃபினிஷ் கொண்டு வந்து காட்டுங்க.
வாங்க வினிஷு கிட்ட வாங்க.
ம் பார்த்தீங்கன்னா இல்லை முறி மீன் சரியோ? வடிவா தெளிச்சு குழம்ப விடணுமாம்மா. என்ன நீங்கள் இப்படி விடுறீங்க?
ம் பொறுங்க, நான் விடுறேன் விடுறேன்.
ம் காணும். ஏன் விட மாட்டீங்களா? கொஞ்சம் பஞ்சு படுறீங்க. கூட விடுங்கோவன். அண்ணியும் சரியில்லை, அண்ணியும் சாப்பிடத்தானே வேணும்.
சரி.
இல்ல நீங்க சாப்பிடுங்க, நீங்க சாப்பிட்டாலே
ம் ஆ சரி ஓகே.
ம் சரி
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் சாப்பிடுவோம் என்ன?
சாப்பிடுவாரு.
சரி அண்ணியும் வாங்க, அண்ணியும் அம்மா கொஞ்சம் இறக்கி வாங்க.
சரி வாங்க எல்லாரும் வாங்க.
சரி எல்லாம் மட்டும் சாப்பிடுங்க.
ஏன் நின்று ஒன்று சாப்பிடுவோம்.
அதுதான்.
என்ன செய்யற கதிரையை கொண்டாரு மாக்கள் இல்லை இல்லை கவுதும் சரியான பஞ்சு.
சரி, நடுவில் நடுவில் இருந்து சாப்பிடக்கூடாது.
ம்
நீங்கள் சாப்பிடுங்க உள்ள.
முரல் மீன் பொரிச்சது, மற்ற முரல் மீன் வந்து கறி வச்சது வேற லெவலில் இருக்கான். ம்
நல்லா இருக்கு என்ன?
ம்.
பொரிச்சது எடுத்து சாப்பிடுங்க.
எடுத்து சாப்பிடுங்க மீன்.
ம் எப்படி இருக்கம்மா?
அதான்.
சிரமா இருக்கு.
ம்
ம்
இதுவும் சுட சுட சாப்பிட தான் டேஸ்டாக இருக்கும்.
நல்லா இருக்குமா?
ம்
எங்கள அம்மா சமைச்சிட்டு உடனே சாப்பிடுவா தெரியுமா?
ம்
அப்படித்தானே நானும்.
உங்களை தான் சொல்லுறேன்.
அதான் அம்மாட்டோடைய ரெண்டு பேரும் என்னன்னு தெரியா என்ன இவ்வளோ கிடாக்கு.
ம் நம்ம வீடியோ கால் அம்மா சொல்ல வேண்டியதா
தாய் ஊரா போகுது ஆளுக்கா?
ஒரு அன்னைக்கும் ஏன் வரையிலேண்டு.
ம்
ம்
அப்படித்தான் யோசிக்கிறேன் வீடியோ.
வீடியோ எடுக்கிற ஆள் நிற்கும் ஃபுல்லாக திண்டு முடிக்கப்படுறான் அவங்களே கண்டு. ம்
பாய் அடுங்க, எடுத்து சாப்பிடுங்க.
ஓகே அம்மா, இப்படி சாப்பிட்டு கொண்டு இருக்கிறதோ?
பாத்தீங்களா, அம்மா எனக்கு கூட சொல்லி வச்சு போடுறான் சாப்பிட்டுமா.
ம் ஓகே, இதோட வந்து எங்களை வீடியோ முடிச்சுக்கொள்வோம். என்னம்மா இப்படி சாப்பிட்டு கொண்டு இருக்க இல்லாத.
ம்
ஓகே, இதோட எங்களை வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். எங்களை சேனல் பெஸ்ட் டைமாக வர நீங்கள்
சொல்லுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லாருக்கும் பெல் பட்டன் அப்புறம் வீடியோ.
வேறு.